இப்போ ஃப்ரண்ட்டு டிராயிங் வரைய போகிறேன். பேக் வரைஞ்சிட்டோம். பேக் வரைஞ்சதை எல்லாம் பார்த்துட்டீங்க. பேக் வந்து பர்ஃபெக்டாக பாருங்கள், எல்லா அளவுகளோட பர்ஃபெக்டாக வரைஞ்சிருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டாக நைஸ் பேப்பரில் போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு வரைய போகிறோம். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் என்ன வித்தியாசங்கிறத எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ பேக் எவ்வளோ இருக்குது, இங்கேருந்து இப்படி வச்சு பாருங்கள். இங்கேருந்து நேராக இப்படி வச்சுங்க. ஸ்கேலை இப்படி வச்சுட்டு ஸ்கேலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டரை, ரெண்டே கால், ரெண்டே காலும் ஒரு ரெண்டரையும் இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால் ஒரு ரெண்டே கால், அஞ்சு இன்ச்சு இருக்குது. அஞ்சுங்கிறது இங்கே பாருங்கள். பேட்டர்ன் வந்து இப்போ இப்போ வைக்கிறேன். இப்போ இதில் குறைஞ்சிரும். பேட்டர்ன்கள் வந்து இதில் நாலரை தான் இருக்கும். நாலரை இருக்கிற மாதிரி தான் ஃப்ரண்ட்டு வந்து குறைஞ்சிரும். ஃப்ரண்ட்டு குறையிற ஃப்ரண்ட்டு வந்து நான் எப்போவுமே கம்மியாக தான் வச்சு வெட்டுவோம். இந்த முறையில் நீங்கள் வெட்டி பாருங்கள், சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ பேக்கை வெட்டிட்டோம். இங்கே கோடு போட்டுருவோம். எவ்வளோ பிடிக்கிறீங்களோ அந்த கோடு போட்டுங்க. கோடு போட்டோம். இப்போ முண்டா அளவு இங்கே கோடு போடுறோம். கோடு போடுறோம். இப்போ இங்கே ஒரு கோடு போட்டோம். எல்லாமே கோடு போட்டுருங்க. பேட்டர்னில் வந்து அழகாக கோடு போட்டோம். இது எவ்வளோ தைக்க போகிறீங்களோ அந்த கோடு போடுறேன். இப்போ டாட்டுக்காக வரைகிற இடத்துல ஒரு கோடு கோடு வரைஞ்சிட்டேன். ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ, ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு வரைஞ்சிரும். ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு வரையப்பட்டது. ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ, ஃப்ரண்ட்டு கழுத்து நாலரை, ஃப்ரண்ட்டு கழுத்து நாலரை எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். நாலே கால் இருக்குது, நாலரை வந்துடும். இப்போ டாட்டு இருபத்தி ஒம்பது, வச்சுட்டோம். இப்போ இங்கே இருபத்தொம்போதுனா இங்கே எவ்வளோ இருக்குனாக்கா இருபத்தி ஒம்போதுனாக்கா இருபத்தி ஏழு தான் இருக்கணும். ஆறே முக்கால் ப்ளஸ் வந்து டாட்டுக்காக ஒரு கால் இன்ச்சு, டாட்டுக்காக ஒரு கால் இன்ச்சு, ஆறே முக்கால் டாட்டுக்காக வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட் டாட்டு எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட்டு வந்து இருபத்தொம்போது இன்ச்சு பாடி ஏழே முக்கால் வைக்கிறோம். ஏழே முக்கால் வைக்கிறோம். இங்கேருந்து எவ்வளோ நகர்த்துறது? இங்கேருந்து நகர்த்துறது வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு நகர்த்திக்கலாம். இதுக்கு நேராக டாட் இருக்குது, சென்டர் இருக்குது. இப்போ இங்கேருந்து அழகாக வந்து இங்கே மார்க்கு, இங்கே மார்க்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் விடையும் அதே தான் வரும். ஒன்றே கால் ஒன்றே கால் இருக்குது, ஒன்றே கால் ஒன்றே கால் இருக்குது. இது ஒன்றே கால், இது ஒன்றே கால், இது மூணு நகர்த்திட்டோம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டாட் போட போகிறோம். வந்துட்டோம் வந்துட்டோம். இப்போ இடுப்பு இது வரைஞ்சி கொடுத்துட்டோன்னா கூட நல்லா தான் இருக்கும். இப்போ வரைகிறது வரைஞ்சி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ இருபத்தொம்போது இன்ச்சு இடுப்பு வந்து இருபத்தி மூணு, இருபத்தி மூணு இங்கே ரெண்டு இருக்குது. இருபத்தி மூணுன்னா அஞ்சே முக்கால், ரெண்டு மூன்றரை, அரைஞ்சு கம்மி வாங்க, தப்பு கிடையாது. அரைஞ்சு கம்மியாக வச்சுட்டோம் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே வந்து இருபத்தி ஏழு தான் இருக்கும், இங்கே தான் இருபத்தொம்போது இருக்கும். இது சி ஒன் சி டூ. இருபத்தி ஏழு வந்து கரெக்டாக இருக்குது. இருபத்தொம்போதுக்கு கரெக்டாக ஏழரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது, ஏழரை. இது ஆறே முக்கால் ப்ளஸ் ஒரு அரை, ஏழே கால், ஏழே கால் இருக்கான்னு மட்டும் பார்த்துருக்கோம். ஏழே கால் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பதிமூன்றரை பதிமூன்றைக்கு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணணும். இங்கே தான் இருக்குது, பன்னெண்டரை இருக்குது. இப்போ முண்டா இங்கே எவ்வளோ இறக்கிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே இறக்கிக்கணும்.
இப்போ நாலே கால் இறக்கிருக்கோம். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சோண்டு இறக்கிக்கணும். என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கிக்கணும். இங்கேருந்து இதை அரைஞ்சு இருந்தால் போதும். அரைஞ்சி பின்னாடி வந்து முக்கால் இஞ்சி வச்சுருக்கேன். இது முக்கால், இது அரை. ஃப்ரண்ட்டை மட்டும் எடுத்துடும். இதே பே இதே அட்டையில் எனக்கு பேட்டர்ன் போட்டு கொடுக்க சொன்னீங்கன்னாலும் பேட்டர்ன் போட்டு கொடுக்கப்படும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ பதிமூணு ரூபா வருதான்னு பார்த்துருவோம். கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ இந்த இது ரெண்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். இது ரெண்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். எந்த வகையான மாற்றமும் இருக்கக்கூடாது. கரெக்டாக பிடிச்சா கரெக்டாக போய் உட்காந்துடணும். ஓகே. இப்போ சைடு வந்து நம்ம டா பட்டி எவ்வளோ வைக்க போகிறோம்னு முடிவு பண்ண போகிறோம். ரெண்டரை, ரெண்டே முக்கால், அஞ்சே கால், அஞ்சு. இது அஞ்சே கால், இது அஞ்சு. இப்போ நம்மளுக்கு தேவை வந்து அஞ்சே கால் இங்கே இருக்கான்னு பார்க்குறோம். கொஞ்சோண்டு மேலே ஏற்றிக்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சோண்டு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இதை மேலே வச்சு பார்த்துடலாம், கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து நாலரை, ஏஹெச் வந்து பதிமூன்றரை, ரெண்டே கால். ஃப்ரண்ட்டு கம்மி, பேக் கூட. இப்போ வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்து வெட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். பட்டி வெட்டுவதையும் கவனமாக பாருங்கள். ரெண்டே கால், ரெண்டே முக்கால், ரெண்டே கால் வச்சுட்டோம். இங்கே ரெண்டரை வைக்கிறேன். இப்போ இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ இடுப்பு ஏ இருபத்தொம்போது, ஏழே கால் மைனஸ் ஆறே முக்கால், இடுப்பு இருபத்தி மூணு, இடுப்பு இருபத்தி மூணுனா அஞ்சே முக்கால் மைனஸ் அஞ்சே கால். இங்கே ரெண்டரை வச்சுருக்கேன், இங்கே ரெண்டு வைங்க போதும். மார்க் பண்ணிட்டேன், அவ்வளோதான். பட்டி பெருசாக இருந்து இப்போ நம்ம சின்னது பண்ணிடலாம். இப்போ இதுக்கு மேட்ச் பண்ணுறேன் எல்லாமே பர்ஃபெக்டாக. இதில் வந்து பர்ஃபெக்டாக இப்படி உட்கார மாதிரி. ஓகே, இப்போ இதுக்கு இதுக்கு மார்க் பண்ணுறோம். இந்த கோட்டில் வந்து இது உட்காந்துருது. இப்போ பாருங்கள், இப்போ பட்டி வச்சோன்னா கரெக்டாக போய் அது அதில் உட்காரும். அக்யூரேட்டாக உட்காந்துருச்சு பாருங்கள். எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் கோட்டில் போய் அழகாக உட்காந்துருச்சு. இது எந்த வகையான மாற்றமும் கிடையாது. இப்போ கை லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். கை லென்த்து கை லென்த்து இதுக்கு சென்ட்ரு பேட்டர்னை வாங்கி எனக்கு பேட்டர்னில் கை இது சரியாக வரலனாக்கா கை கை பாடியெல்லாம் கோடு போட்டு கொடுக்க சொன்னால் கோடு போட்டு கொடுக்கப்படும். எஸ்எல்ஓ வந்து பத்து அஞ்சு அஞ்சு அழகாக வச்சிட்டோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ வருதுன்னு பார்க்குறோம். ஏஹெச் வந்து பதிமூணு, கொஞ்சோண்டு இறக்க வேண்டியிருக்கு. கை லூஸ் அஞ்சு அஞ்சு. கை நீளம் வந்து கை நீளம் வந்து அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சரை வச்சுருக்கோம், அஞ்சரை. இப்போ ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு, அஞ்சரை, அஞ்சரை, ஆறரை, ஆறரை. இப்போ அழகாக வந்து இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துடணும். வச்சுட்டோம். லைட்டாக என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே மாற்றிக்கணும். மாற்றிக்கினா சிறப்பு. கொஞ்சோண்டு இறக்கி கீழே கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த பேட்டர்னோட அது ஒத்து போயிடும். இதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம். இதெல்லாம் எனக்கு பண்ண தெரியும், ஆனால் உங்களுக்கு பண்ண தெரியாதனால இதை சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் என்ன பேட்டர்ன் கேட்டாலும் அந்த சைஸ் கொடுக்கப்படும். அதுக்கு அதுக்கு விலையை மட்டும் வந்து க குறைந்த விலையில கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், வாங்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கை வச்சு காட்ட போகிறேன். கை வச்சு காட்ட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து பார்த்துங்க. இங்கே ஒரு அக்காத் பண்ணிக்கங்க. இங்கே ஒரு அக்காத். அட்டை இப்படி மடக்கி பார்த்தாலும் கரெக்டாக இருக்கணும். மடக்கி பார்த்தாலும் இந்த கா கார்னர் கட்டு கரெக்டாக இருக்கணும். பார்த்துட்டோம். இப்போ கை வந்து கரெக்டாக இருக்கா செக் பண்ணணும். கரெக்டாக வந்துச்சு. இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இப்படி வச்சு பார்த்தாலும் இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்டு வந்து இங்கே இதோட நின்றுக்கணும். ஃப்ரண்ட்டு வந்து இதோட நின்றுக்கணும். ஃப்ரண்ட்டு இதோட நின்றுக்கணும். இப்படி மெதுவாக வேணும்னா இதோட ஆம்கோல் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஆம்கோல் கொஞ்சம் இறக்கிக்கணும். கரெக்டாக வந்துச்சு. இப்போ பேக்கு பார்க்க போகிறோம். கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்படி தான் மெதுவாக பார்க்கணும். மெதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கரெக்டாக வந்துடும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு அந்த பேட்டர்னை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பேட்டர்ன் போட்டு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி வெட்டி கொடுக்க சொன்னீங்கனாலும் நாங்கள் வெட்டி கொடுக்க போகிறோம் இனிமேல். இது ப்ளைன் பேட்டர்னாக இருக்கும். இப்போ ப்ளைன் பேட்டர்னை வந்து இந்த மாதிரி கோடு போட்டு அழகாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கோடு போட்டு கொடுக்கப்படும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அழகாக வந்து பாருங்கள், கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக எந்த விதமான மாற்றம் இல்லாமல் அந்தந்த கோட்டில் அழகாக நீங்கள் தைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இது மாதிரி நீங்கள் போட்டு வெட்டினீங்கனாலும் சிறப்பான முறையில் இருக்கும். இது வே இது மாதிரி கோடு போட்டு ப்ளைன் பேட்டர்னை வந்து இது ப்ளைனாக இருக்குது. இப்போ முப்பது இன்ச்சு பாடிக்கு எனக்கு கோடு போட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி எல்லாமே அழகாக வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துப்படும். இது கை கை ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி எல்லாமே ப்ளைனாக இருக்கும். ப்ளைனாக இருக்கிறது இந்த மாதிரி கோடு போட்டு வேணும்னு நினைக்கிறவங்க இது கோடு போட்டிருக்கோம். கோடு போட்டு அழகாக வந்து கோடு போட்டு கொடுக்கப்படுகிறது. ஃப்ரண்ட்டுக்கும் கோடு போட்டிருக்கேன், டாட்டெல்லாம் வரைஞ்சிட்டேன்.
அழகாக வரையப்பட்டிருக்குது. குறைந்த கட்டணத்தில் கொடுக்க போகிறோம். இது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக்கு இது மாதிரி எல்லா அளவுகளுமே போட்டு எனக்கு வேணும் சார் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கும் இந்த முறையில் பேட்டர்ன்கள் தரப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதோட பேட்டர்னோட நோட்ஸ் தான் இது. ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் என்னென்ன அளவு இருக்குங்கிறத நோட்ஸு. அது மாதிரி நாற்பத்தொம்போது வரைக்கும் இந்த நோட்ஸ் இருக்குது. இந்த நாற்பத்தொம்போது வரைக்கும் இந்த அளவுகளை வச்சு நீங்கள் ஈஸியாக வெட்டுற மாதிரி இது எல்லாமே ரெண்டரை கிலோ இருக்கும். வேணுங்கிறவங்க இதை வாங்கி நீங்கள் பயனடையலாம். பயனடைஞ்சு சிறப்பான முறையில் இருக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.